அமைதியின் தெய்வமே இறைவா, என் இதய தலைவனே, அருள்வாய் அருள்வாய், யாமேங்கி தேடுகின்ற அமைதி, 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 எங்கும் என்றும் அமைதி, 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 எங்கும் என்றும் அமைதி. நீதி பாதையில் நடப்பவர் சுவைப்பது அமைதி, அமைதி. தியாக சிகரத்தில் நிலைப்பவர் பெறுவது அமைதி, அமைதி. அன்பு மொழியை விதைத்திடுவோம், அருளின் பயிரை அறுத்திடுவார். அன்பு மொழியை விதைத்திடுவோம், அருளின் பயிரை அறுத்திடுவார். அமைதி, அமைதி, எங்கும் என்றும் அமைதி, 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 எங்கும் என்றும் அமைதி. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? அமைதி எங்கும் அமைதின்னு ஒரு சூப்பரான ஒரு பாடலோடு நம்ம தொடங்கியிருக்கிறோம். அமைதியின் தேவனாகிய நம்ம ஏசப்பா நம்ம கூட இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய லைஃப்பில் எந்த சஞ்சலங்களும் எந்த போராட்டங்களும் எந்த பிரச்சனையுமே இருக்காது குட்டீஸ். நம்ம லைஃபே ரொம்ப ஸ்மூத்தாக அமைதியாக போயிட்டுருக்கு குட்டீஸ். அப்போ ஏன் எனக்கு இந்த பிரச்சனை வருது? அப்போ ஏன் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது? அப்போ ஏன் நான் ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கேன்னு நீங்கள் கேட்குறீங்களா? அப்படி யோசிக்கிறீங்களா? அதானே நம்ம அந்த பாடலே பார்த்தோம். அமைதியின் தெய்வம் என் கூட இருக்கிறாரு, அவர் என்னை வழி நடத்துறாரு, அவர் காட்டுற பாதையில நான் போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைக்கிற ஒரு ஒரு நிமிஷமும் நம்ம லைஃப்ல நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நிரந்தரமான அமைதியும் சமாதானத்தையும் நம்ம இருதயத்திலையும் நம்மளை சுத்தி இருக்கிற இடத்துலையும் ஏசப்பா உருவாக்கி கொடுத்துட்டு தான் குட்டீஸ் இருக்கிறாங்க. அப்போ நம்ம தான் ஏதோ ஒரு சஞ்சலத்துல இருக்கிறோம் அப்படின்னா நம்ம உண்மையிலேயே அவரை நம்மளோட இருதயத்துல இன்வைட் பண்ணலையா? அப்படி இன்வைட் பண்ணிட்டு இல்லை அவர் நம்ம கூட இருக்கிறத நம்ம உணராம நம்ம இருக்கிறோமா குட்டீஸ்? ஸோ இதை நம்ம லைஃப்ல உணர்ந்தாலே போதும், நம்ம நமக்கு இப்போ இருக்கிற எல்லா சோர்வுகளும் கூட நம்மளாலே மாற்ற முடியும். ஏன்னா தப்பு நம்ம பக்கம் இருக்கிறதுனால. ஸோ இந்த நாள்லையும் நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது அதுதான் குட்டீஸ். அவர் எப்பயும் நம்ம கூட தான் இருக்கிறாரு. அவருடைய ப்ரெசன்ஸ் எப்பயும் நம்ம கூட தான் இருக்குது. ஆனால் நம்ம தான் அவருடைய உடனிருப்பை உணராம நம்ம இந்த உலகப்புறமான சூழ்நிலைகளை பார்த்து பயந்து சோர்ந்து போகிறோம். இன்றைக்கும் யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பதினான்கின் படியாம், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இறை இளைப்பாறுதல் தருவேன் அப்படிங்கிற வசனத்தை கொடுக்குறாங்க. இதை தான் நம்ம இந்த பாடல்லையும் பார்த்தோம். அமைதியின் தேவன் நம்ம கூட இருக்கிற ஒரு ஒரு நொடி பொழுதும் நம்ம லைஃப்ல எப்பயுமே சந்தோஷமும் சமாதானமும் இருக்கும். அதுக்கு நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் அவரை முன்ன விட்டு நம்ம அவருக்கு பின்னாடி போகணும். அவர் நம்மளை கூட்டிட்டு போகும்போது பாதை கல்லு முள்ளுமா இருக்கலாம், ஆனால் அது பாதுகாப்பான பாதையாக தான் இருக்கும். நம்ம எங்கேயும் ஸ்டக் ஆகி நிற்க போகிறது கிடையாது. ஸோ அவர் மேலே நம்பிக்கை வைப்போம். அவர் தருகிற இளைப்பாறுதல் நமக்கு லைஃப் லாங்கும் வேணும் அப்படின்னா அவரை முன்னாடி இழுத்து கொண்டு போயிட்டு அவருக்கு பின்னாடி நம்ம போவோம். நம்ம லைஃப் நம்ம நினைப்பதற்கு மேலாக ரொம்பவே அமைதியாக சமாதானத்தோட ஆசீர்வாதத்தோட இருக்கும் குட்டீஸ். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்னு சொல்லியிருக்கீங்க டாடி. இந்த புதியதொரு வருடத்தை, இந்த வருடத்தை குறித்து எங்களுக்கு இருக்கிற ஒவ்வொரு போராட்டங்களையும் உமது கரங்களில் ஒப்பு கொடுக்குறோம். என் தகப்பனே, நீங்கள் தான் இந்த வருடம் முழுவதுமாக எங்களோடு இருந்து எங்களை பலப்படுத்தி உம்முடைய இளைப்பாறுதலால் எங்களை ஆறுதல் படுத்தி வழிநடத்த உமது கரங்களில் எங்களையும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் எங்களிடத்துல வேண்டிக்க சொன்ன ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமேன்.